ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஐஸ்வர்யத்தை நிர்வகித்தல். அநீதியான உலகப் பொருளை பற்றி நீங்கள் உண்மையாய் இராவிட்டால் யார் உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள்? லூக்கா பதினாறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நன்றாக சாப்பிட வேண்டும், எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது அநேகருடைய வாஞ்சையாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் தேவை பணம் என்பது உண்மைதான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக பணத்துடன் இன்னும் ஒன்று முக்கியமாக தேவைப்படுகிறது. தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாய் இருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுக்கிரகம். பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தேவனுடைய அனுக்கிரகம் என்ற முக்கியமான வேதாகம நியதியைத்தான் அநேகர் மறந்துவிட்டு தங்களுக்கு இருக்கும் பணத்தின் மீது நம்பிக்கையை வைக்கிறார்கள், பெருமையாக வாழ்கிறார்கள். அநேகர் தேவனை மறந்து உலக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். ஒருவனுக்கு இருக்கும் பணத்தை நிர்வகிக்க உலக வழி, வேதாகம வழி என்று இரண்டு வழிகள் உள்ளன. உலக வழி என்பது பணத்தை செலவழித்து உலக காரியங்களை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருப்பது, பணத்தை சேமிப்பது அல்லது முதலீடு செய்வது, கடைசியாக கொடுப்பது ஆகும். வேதாகம வழி என்பது அப்படியே மாற்றி அமைந்துள்ளது. முதலாவது கொடுப்பது, பின்னர் சேமிப்பு மற்றும் முதலீடு செய்தல், கடைசியாக நேர்மையான வழியில் அனுபவித்து மகிழ்ச்சி அடைதல் ஆகும். நமக்கும் நம் தேவைகளுக்கும் நமது மகிழ்ச்சிக்கும் முதலாவது செலவழித்து விட்டால் சேமிக்கவும் கொடுக்கவும் பணம் இருக்காது அல்லவா? எனவேதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். உன் முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணு என்பதும் வேதாகம சிபாரிசுதான். எலியா சாரிபாத் என்ற ஊருக்கு சென்றார். அங்கே ஒரு விதவை கடைசியாக தன்னிடமுள்ள மாவையும் எண்ணெயையும் உபயோகித்து அப்பம் சுட விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவளிடம் ஒரு சிறிய அடையை பண்ணி, முதலாவது என்னிடம் கொண்டு வா, பின்னர் உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். அப்படி செய்தால் உனக்கு பஞ்சகாலம் முடியும் மட்டும் உணவிற்கு தட்டுப்பாடு வராது என்று தேவனாகிய கர்த்தர் சொல்வதாக சொன்னார். எல்லா அப்பத்தையும் எலியா கேட்கவில்லை. அவள் அப்படியே செய்து அற்புதத்தை அனுபவித்தாள். இதுதான் பணத்தை செலவழிப்பதின் வேதாகம நியதியாகும். முதலாவது கொடுப்பது, பின்னர் சேமிப்பது, கடைசியாக தேவைகளை நிறைவேற்றுவது. நாம் இந்த விஷயத்தில் உலக நியதியையா அல்லது வேதாகம நியதியையா எதை பின்பற்றுகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.